வணக்கம். ராமபாரதியின் கவிதைகள். தலைப்பு வியப்பு. உலகமே தமிழால் வியக்க எளியவன் தமிழின் துணிவில் காற்றிலே மனதை ஏற்றி கவிதேட ஓடவிட்டேன். ஆடைதனை ஏற்றிக் கட்டி அருவிதனில் குளிப்பவளே, உன்னை கண்டவுடன் என் மனது கலங்கித்தான் போனதடி. எத்தனை நாளடி எண்ணியிருந்தாய் இந்த பித்தனை அழைத்து பேதமை பார்க்க, எத்தனை நாளடி எண்ணியிருந்தாய். ஓடையில் ஓடும் நீரில் மீன்கள் ஓடாமல் எதிர்நோக்க சாடையாய் பார்ப்பதற்கு சத்தமின்றி நடந்து வந்தேன். காரணம் புரிந்ததடி கண்மணி உன்னை பார்க்க அவை கனவுகள் கண்டிருக்கும். கனவதை நினைவாக்க மீன்கள் கரை தாண்டி வந்திருக்கும். தூயவளே நிலவில் கூட துடைப்பதற்கு கரைகள் உண்டு. நிலவின் சாயவளே உன்முகத்தில் அப்படியோர் பிழைகள் இல்லை. இரு கையால் முகம் மறைத்து குனிந்து கொண்டாய் பெண்ணே, என்னை பார்த்து ஏன் வெட்கம் அணிந்து கொண்டாய்? இரு கையால் முகம் மறைத்து ஏன் குனிந்தாய் பெண்ணே, இவ்வுலகோர் நாணமெல்லாம் நீ அணிந்தாய். அழகை ரசிக்க அமைதி எடுத்து ஆற்றங்கரையில் நடந்து வந்தேன். அழகே வடிவாய் உன்னை பார்த்து ஐயோ என் மனம் காயம் கொண்டேன். இப்படியெல்லாம் அழகை இங்கே இறக்கிவிட்டவன் யாரடி? இது எப்படியெல்லாம் சாத்தியமோ எனக்கும் கொஞ்சம் கூறடி.